அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான அனுச நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அனுச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த அனுச நட்சத்திரம் எப்பவுமே பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடியது. இந்த அனுச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தால் அவங்க Vrischika Rasi யில் தான் பிறப்பாங்க. இந்த Vrischika Rasi யில் பிறந்து அந்த வீட்டில் சந்திரன் நீசமாவார். அந்த Vrischika Rasi யில் சந்திரன் நீசமாயிட்டால் தாய்க்கு அடிமையான நட்சத்திரம். தாய்க்கு அந்த நட்சத்திரம் அடிமை. தாய்க்கு எல்லா சேவையும் செய்யறதுக்காகத்தான் இந்த அனுச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறவி எடுத்து வந்ததுக்கு காரணம். ஏன்னா உயிரை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம் அனுசம். உயிர்ப்பித் உயிர்ப்பித்த நட்சத்திரம் அப்படின்னு என்ன? போன உயிர் திரும்பி வந்துருமா. அனுச நட்சத்திரக்கார் வந்து அவங்க அவ்வளோ பெரிய பவராக. அப்போ இது ஜாதகத்தில் எப்படியெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஆதி காலத்தில் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் மக்களுக்காகவே நிறையா விஷயங்களை இந்த உலகத்துக்காக செஞ்சுருக்காங்க. அப்போ தர்ம சிந்தனையோடு நம்ம வாழ்கிறதுக்காக எல்லா யோகங்களையுமே அவங்க ஏற்படுத்திக்கிறாங்கன்னா அடுத்த லெவல் எப்படி இருக்குன்னு பாரு. அப்போ இந்த தானம் தர்மம் புண்ணியம் செய்யக்கூடிய ஒரே நட்சத்திரம் அனுசம். அதனால் இந்த அனுச நட்சத்திரத்துக்கு அந்த யோகங்கள் எப்படி வேலை செய்யும்னா, எங்கே போனாலும் ரெண்டு பணம் சம்பாரித்து இந்த சமுதாயத்தில் நல்லா கௌரவமாக வாழக்கூடிய யோகத்தை அது பலப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதே போல் தானம் தர்மம் புண்ணியம் செய்யக்கூடியதில் அனுசம் மூணாம் பாதம் ரொம்ப சிறப்பு. அவங்களுடைய எண்ணமே பாருங்கள், தர்ம சிந்தனையாக தான் இருக்கும். அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்காக நிறைய யோகங்களை பற்றி அதிகமாக அவங்க செய்வாங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் எப்பவுமே அவங்களுக்கு இருக்குது. அந்த தெய்வத்தினுடைய சப்போர்ட்டு எப்பவுமே அவங்களுக்கு தேடி வரும். ஒரு பக்கம் எங்கே போனாலும் நல்ல விஷயத்தை சொல்லிட்டு வருவாங்க. அப்போ எந்திரிக்கும் போது வாழ்த்துவாங்க, உட்காரும்போது வாழ்த்துவாங்க, நீ நல்லா இருப்பமான்னு. அதை நீண்ட ஆயுளோடு நிறைஞ்ச செல்வத்தோடு உயர்ந்த புகழோடு வாழணும்னு சொல்லி வாழ்த்துறதுல அனுச நட்சத்திரம் தான் அடிக்கடி ஆயுளை பற்றி சொல்லும். அப்போ அந்த முன்னோர்களுக்கு தேவையான எல்லா யோக பாவங்களும் ஜாதகத்தில் ஒரு சிறப்பு இருக்குது. அடுத்த லெவலுக்கு அவங்க போகிறதுக்கு பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
தெய்வத்தால் ஆகாதது எனில் தன் முயற்சி, தன்னை வருத்த தன் மெய்வத்தால் கூலி தருமா. நம்ம உழைச்சதுக்கு உண்டான கூலி இந்த உலகத்தில் கண்டிப்பாக கிடைக்குன்னு தன்னம்பிக்கையோடு பாடுபடக்கூடிய ஒரே நட்சத்திரம் அந்த அனுசம் மூணாம் பாதம் அப்படின்னா பாருங்கள். அப்போ இதெல்லாம் ஜாதகத்தில் தேட கிடைக்காத செல்வம். அவங்கெல்லாம் இந்த உலகத்தில் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கிறாங்கன்னா புண்ணியம் செய்திருக்காங்க. இந்த உலகத்தில் எதையாவது ஒன்று சாதிக்க நீங்கள் பிறந்திருக்கீங்க. நீங்கள் அந்த சாதிக்க பிறந்த ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம வ வாழ்க்கையில் வறுமை ஆகிட்டோம், நம்ம கடனாளி ஆகிட்டோம், நம்ம தொழிலில் லாஸ் ஆகிட்டோம், அப்படியெல்லாம் இல்லை. அது எல்லாம் உங்களை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு சோதனை இருந்தால் தான் அதிலிருந்து நீங்கள் அடிபட்டு இனிமேல் நம்ம தவறுந்து போகக்கூடாது, வாழ்க்கையில் இனிமேல் தவறக்கூடாது, எதுலையும் இனிமேல் இழப்பக்கூடாதுன்னு சொல்லி முதல் வந்து இந்த சோதனையை கொடுத்தா நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு சாதனையாக மாறுவீங்கிறதுக்காக கடவுள் இளமையிலேயே வறுமை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்து உங்களுக்கு கொடுத்து அது என்ன வலி வேதனை இருக்குதுன்னு உங்களை அனுபவித்து பார்ப்பார். அதுக்கப்புறம் அனுசம் சாதனையை உருவாக்கும் அப்படின்னா பாருங்க. அப்போ என்னென்னா, முதலே வந்து மலை நெல்லிக்காய் மாதிரி முன்னோர்கள் சொல் முன்னே இனிக்கும் பின்னே கசக்கும். அதாவது வந்து முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். இதெல்லாம் எதுக்கு அந்த காலத்தை சொல்லி வச்சாங்க? ஒரு பெரியவங்களோட சொல்லு இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு வயசு உள்ளவங்கக்கிட்ட போய் பெரியவங்க புத்தி சொன்னால் அவங்க அதை கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்களே போய் அனுபவித்து பட்டு வந்ததுக்கப்புறம் அன்றைக்கி அம்மா அம்மா அப்பா சொன்னாங்கல்ல, நம்ம அதை கேட்காம வைராக்கியத்துக்காக வந்தோம், இன்றைக்கி நம்ம அந்த பட்டுட்டு உட்காந்துக்கிறோன்னு அந்த வேதனையிலேயே மறுபடியும் இவங்களே கஷ்டத்தை எடுத்துக்குவாங்கன்னு. கஷ்டத்தை ஏன் நம்ம எடுத்துக்கணும்? துன்பத்தை ஏன் நம்ம எடுத்துக்கணும்? ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொல்லி வச்சார். நம்ம ஒரு பொருள் மேலே நம்ம இந்த மனம் ஆசைப்படுது, இந்த மனம் ஆசைப்பட்டதுனால அதை அடையணும்னு நினைக்கிது, அதை அடைஞ்சதுக்கப்புறம் எதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோன்னு சொல்லி வேதனைப்படுது. அதைத்தான் புத்தர் வந்து ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொன்னார். நம்ம இந்த உலகத்தில் நூற்றி இருபது வருஷம்தான் வாழ போகிறோம். அதில் பகுதி காலம் அறுபது வயசுல ரிட்டையர்டு, மீதி அறுபது வருஷம் ஓய்வாளராக இருந்து நம்ம உடம்பை பார்த்துக்கிறதே பெரிய விஷயம். அந்த இருபது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே தான் இந்த உலகத்தில் வாழ்க்கை தேடுறோம். நாற்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே நம்ம ஓய்வாயிடுறோம். இந்த நாற்பது இருபதுலேருந்து அறுபதுக்குள்ளே இந்த நாற்பது வருஷ வாழ்க்கைக்காக எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ வைராக்கியங்கள், எத்தனையோ கோபங்கள், எத்தனையோ சாபங்கள், எத்தனையோ பாவங்கள், இது எல்லாம் நமக்கு எதுக்கு? எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நமக்கு நிம்மதியாக வாழ்ந்துட்டு நாலு பேர்த்துக்கு நல்லது சொன்னால் போதுன்னு நினச்சி அனுச நட்சத்திரம் மூணாம் பாதம் வாழ்ந்தால் இந்த உலக சாதனை சமம்.
அப்படின்னா பாருங்கள், இன்னும் இனி போகிற காலங்களில் எல்லாமே கொஞ்சம் குறுகிய ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்தில் வாழ்ந்தால் போதுங்கிற காலம் வந்துடும். ஆடம்பரம் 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 என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஆடும் பொம்பரம், ஒரு நாள் அது வந்து கரகரன்னு சுற்றி சாஞ்சிருமா. அதனால் ஆடம்பரம் அது நிலையானதல்ல, எளிமையான வாழ்க்கை நிலையானதுன்னு முன்னோர்கள் அந்த காலத்திலேயே குறகுடங்கூத்தாடு நிறகுடங்கூத்தாடாதுன்னு ஆதி காலத்தில் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ இந்த அனுச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துக்காகவே இந்த உலகத்தில் பிறந்தவங்க. அதனால் இருக்கும் வரைக்கும் இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ கற்றுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பெரிய மாற்றத்தை உருவாக்கணும். அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய யோக பாவங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த ஜாதகத்தில் அனுச மூணாம் பாதம் ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். அப்போ இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே ஜாதக ரீதியாக நம்மளுடைய வாழ்வாதாரத்தவே உயர்த்தக்கூடிய ஒரே நட்சத்திரம் அனுச மூணாம் பாதம். பாருங்கள், அது Vrischika Rasi யில் தான் பிறந்திருப்பாங்க. விருச்சிகம் என்பது தேழு. அவங்களே பேசுகிறது வெடுக்குன்னு தான் இருக்கும், கடுகடுன்னு தான் இருக்கும். ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா பேசுனதுக்கப்புறம் ச்சே அவங்கள நம்ம பேசிடக்கூடாதல்ல, அவங்க மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு, அதுவும் கூட நம்ம தெரியாமல் நம்ம பேசிட்டோம், ஸோ அவங்ககிட்ட ஒரு சாரி கேட்டிருக்கணும் அப்படின்னு பேசிட்டு வெடுக்குன்னு கேட்டதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரே நட்சத்திரம் அனுச மூணாம் பாதம். யாருடைய மனசையும் புண்படுத்தாமல், யாருடைய கோபத்துக்கு ஆளாகாமல், யாருடைய பாவத்தையும் சாபத்தையும் வாங்கி கட்டிக்காமல், யார் ஒருவர் இந்த நட்சத்திரத்தில் அந்த ஒரு கட்டுப்பாடோடு இருக்காங்களோ அவங்களுக்கு பிரபஞ்ச சக்தி அதிகமாக கிடைக்குமா அப்படின்னா பாருங்கள். ஏன்னா நாம தான் கிரியேட் பண்ணுறோம். ஒருத்தர்கிட்ட தேவையில்லாமல் வம்புக்கு போகிறோம், அந்த வம்பை விலைக்கு வாங்குகிறோம், அது மூலிமா மன கஷ்டத்தை உருவாக்கிறோம். இது எதுவுமே இல்லைன்னா புனிதமான நட்சத்திரமாக மாறிடுமா. அதனால தான் அந்த காலத்தில் சக்தியுள்ள சாமி கும்பிட்டு புத்தியுள்ள பிள்ளை பெக்கோன்னு சொன்னாங்க. அப்படின்னா பாருங்க, இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதனால் இந்த ஜாதகத்தில் அனுச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க நவ திருப்பதி, அதாவது நவ திருப்பதி கோவிலில் போய் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், நவ திருப்பதிங்கிற கோவில் இந்த உலகத்தில் இருக்குது. அந்த கோவிலில் போய் அஞ்சு விளக்கு நெய் தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் உங்களுடைய கஷ்டமெல்லாம் தீருமா. அதில் நவ திருப்பதினா ஒன்பது திருப்பதிகள், ஒன்பது பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லுது இந்த அனுச நட்சத்திரம் மூணாம் பாதம். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான விஷயம்னு பாரு. கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என்று சொல்லி இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். அது கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது. இது இல்லாமல் நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.